மறைமலைநகர் அருகே முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் ஐயப்பன் சிலை பிரதிஷ்டம், திரளான ஐயப்ப பக்தர்கள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் அருகே பாவேந்தர் சாலையில் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக அமைந்துள்ள ஐயப்பன் கோவிலில் தற்போது முப்பத்தி ஆறு அடி உயரத்தில் ஐயப்பன் சிலை புதியதாக கட்டி இன்று சிறப்பு யாகசாலை பூஜை நடத்தி பிரதிஷ்டம் செய்தனர். பக்தஜனா டிரஸ்ட் சார்பில் ஐயப்ப சிலைக்கு யாகசாலை பூஜை, வேள்வி பூஜை, பெத்திருக்கல் பித்ருக்கள் பூஜை, மகாவிஷ்ணு பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடத்தியும் கலச நீரில் ஐயப்பன் மேல் ஊற்றி பிரதிஷ்டை செய்தனர். மேலும் சுமார் நூத்தி எட்டு பால் குடமும் நூத்தி எட்டு பன்னீர் குடத்திலும் பக்தர்கள் ஐயப்பன் மேல் பால் மற்றும் பன்னீரை ஊற்றி அபிஷேகம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவில் மறைமலைநகர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
இப்போ அப்படியே எல்லாரும் ஜனங்களே வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க ஒவ்வொருத்தரும். அது மட்டும் பண்ணுவாங்க.
ஐயப்பனுக்கு பாலபிஷேகம். சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா. பன்னீர் அபிஷேகம் நடத்தணும்னு ஆசைப்படுறவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.